நாளை என் காலை கீற்றே நீதானே, கையில் தேநீரும் நீதானடி. வாசல் பூவோடு பேசும் நம் பிள்ளை கொள்ளும் இன்பங்கள் நீதானடி. கண்ணும் சுருங்கிட நீயும், மீசை நரைத்திட நானும், வாழ்வின் கரைகளை காணும் காலம் அருகினில் தானோ.
மழையில் கழுவிய மணலிலே தொலைந்த காலடி நானடி, முகத்தை தொலைத்த என் வாழ்வுக்கு நிலைத்த முகவரி நீ அடி.
ஓகே மக்களே, சங்கீத் ஸ்டார்ட் பண்ணலாமா? ம் ஸ்டார்ட் பண்ணிடலாமே. இன்னைக்கு நைட் வேறு லெவலில் இருக்கணும். பாட்டு டான்ஸு அப்படின்னு என்ஜாய் பண்ண போகிறோம்.
கண்டிப்பாக என்ஜாய் பண்ணிடலாம்.
ஓகே, ஃபஸ்ட்டு அக்கா மாமாலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ம் அதுவும் சரிதான். ஆனால் இங்கே அக்காவும் அண்ணனும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்களே தவிர நம்ம என்ன பேசுகிறோம்னு கேட்குறாங்களான்னு தெரியலையே. ஹலோ மினி அக்கா, அண்ணா, என்னடி கண்டுக்கவே இல்லை. சரி நான் கூப்பிட்டு பார்க்குறேன். அண்ணா அண்ணா போச்சா? நீ கூப்பிட்டா அவங்க கண்டுக்கல. இப்போ என்ன பண்ணுறது? அவங்க தானே ஸ்டார்ட் பண்ணி வைக்கணும். ஏன்னா இந்த நைட்டோட ஹீரோ ஹீரோயின் அவங்க தானே. ஸோ அவங்க தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டே இருக்காங்களே. மினியக்கா மினியக்கா, ம் கூப்பிட்டியாடி? எது கூப்பிட்டேனாவா? எவ்வளோ நேரம் நாங்கள் கத்திட்டு இருக்கோம், காதில் விழுகல. அதானே, அது எப்படி விழும்? நீங்கள் தான் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கீங்களே, அப்புறம் காதில் விழுமா? சரி ஓகே, நீங்கள் நைட்டோட ஹீரோ ஹீரோயின் நீங்கள் தான். ஸோ சங்கீத் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நீங்கள் தான் ஒரு பாட்டோட இந்த சங்கீத்தை சூப்பராக ஸ்டார்ட் பண்ணி வைக்கணும்.
என்னது நாங்களா? அம்மா பிங்கி, எனக்கெல்லாம் பாடவே வராதுமா, என்ன போய் பாட சொல்கிற?
அதெல்லாம் தெரியாது மாமா, நீங்கள் பாடி தான் ஆகணும். சந்தோஷ், அவங்க பாடலைன்னா நம்மளை விட மாட்டாங்க. ஸோ நம்ம பாடி தான் ஆகணும். ஆமாம், நீங்கள் பாடி தான் ஆகணும் கண்டிப்பாக.
ரைட்டு, சரி ஓகே, பாடிடலாமா?
ம் பாடலாம்.
ருசியா பேசுகிற, ருசியா பார்க்குற, ருசியா சமையல் செய்வியா நீ?
பசும்பாலையில துவரம் பருப்பு கடைஞ்சு தாளிச்சு குடிக்கட்டுமா?
பத்திய சோறா நான் உன்னை கேட்டேன், காரஞ்சாரமா உனக்கு சமைக்க தெரியுமா எம்மா?
மிளகில ரசமா மிளகா தொக்கா நல்லா செய்வேன், நீ சாப்பிட்டு பாரு.
நண்டு வறுக்க தெரியுமா, கோழி பொறிக்க தெரியுமா, ஆட்டுக்கால் நசுக்க போட்டு சூப்பு வைக்க தெரியுமா?
இடுப்பு ஓரமா இருக்குது என் காரமா, கண்டி நீ எடுத்துட்டா எடுத்து கையா தாராளமா.
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
தாலியை தான் கட்டிக்கிட்டு பெத்துக்கலாமா, இல்ல புள்ள குட்டி பெத்துக்கிட்டே கட்டிக்கலாமா?
அடப்பாவீங்களா?
மாம்சு வேற லெவலு, பாட தெரில பாட தெரிலன்னு நீங்கள் என்னென்ன மனசில் நினச்சிருந்தீங்களோ அதை பாட்டாவே அக்கா கிட்ட கேட்டீங்க. Super super.
அக்கா மாமா பாட்டு வேற லெவலில். உங்களுக்குள்ள இவ்வளோ திறமையா? அதை எவ்வளோ நாள் வெளிக்காட்டாமே இருந்திருக்கீங்களே. சூப்பர் சூப்பர் அண்ணா, சாங் சூப்பர்ண்ணா.
Thank you தேங்க்யூடா.
Right right, next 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 என்ன? அவங்க ஸ்டார்ட் பண்ணி வச்சிட்டாங்களே, நம்மளாம் போய் உட்காரலாம். அவங்க இங்கே உட்காரட்டும், அதுக்கப்புறமா நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே ஓகே பிங்கி, வா நம்ம போய் உட்காருவோம்.
மாம்சு அக்கா நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருங்க, நாங்கள் அப்படி பக்கத்தில் உட்காந்துக்கிறோம்.
ம் சரிடா.
டேய் மச்சான், அங்கே பொண்ணு மாப்பிள்ளை ஸ்டார்ட் பண்ணி வச்சுட்டாங்க. அடுத்து நம்மளை தான் ஸ்டார்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. சரி, எந்த சைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்? ம் என்னை வேறு இப்படி நடுவில் நிற்க வச்சுட்டாங்களே இவனுங்க. சரி ஓகே, யாருன்னா ஸ்டார்ட் பண்ணுங்க டக்குன்னு. அப்போ சத்யா தான் லாஸ்ட்டில் இருக்கா. சத்யா நீ தான் ஸ்டார்ட் பண்ணும், ஸ்டார்ட் பண்ணு.
ஏ மூதேவி, ஃபர்ஸ்ட்ல இருக்கவங்க தான் ஸ்டார்ட் பண்ணணும், லாஸ்ட்ல இருக்கவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நீ தான் ஸ்டார்ட் பண்ண, அப்போ ஸ்டார்ட் பண்ணு.
என்ன மூதேவின்ட்டா? சரி ஓகே, பாட்டு தானே, நம்மளை பற்றி தானே பாடிடுவோம்.
டேய் பாடுடா.
துலாத்தட்டில் உன்னை வைத்து நிகர் செய்ய பொன்னை வைத்தார், துலாபாரம் தோற்காதோ பேரழகே. முகம் பார்த்து பேசும் உன்னை முதல் காதல் சிந்தும் கண்ணை அணைக்காமல் போவேனோ ஆருயிரே. ஊனில் போல விடாமல் உன்னை தொடர்வேனடி, புகை போல படாமல் பட்டு நகர்வேனடி. வீணா நூறு கனாவும் நூறு விடை சொல்லடி. முன்தினம் பார்த்தேனே பார்த்ததும் தோற்றேனே, சொல்லடை கண்ணாலே நெஞ்சமும் புண்ணானதே. மச்சான் உனக்குள்ள இவ்வளோ திறமையா? நல்லா இருந்துச்சுடா. ம் இப்போ உங்கள் திறமையை பார்க்கத்தானே போகிறோம் இன்னும் கொஞ்ச நேரத்தில். ஏன்டா சும்மா இருடா.
ஏ நீ தாண்டி பாடு. உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே, உன் மேல ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்னேனே, உன் முகம் பார்த்து நிம்மதியாச்சு, என் மனம் தானா பாடிடலாச்சு, என்னோட பாட்டு சத்தம் முன்னை பின்னாலே, இப்போது உன்னை தொட்டு பாடப் போறேன் தன்னாலே. பாடுறா. ம் மேரேஜ்லாம் ஆகவும் வேறு லெவலில் பாட்டெல்லாம் பாடுறீங்க ரெண்டு பேரும். ம் நல்லா இருந்துச்சு, சந்தோஷமா இருங்க. ம் சூப்பர் டி, சூப்பர். இப்போ நீ தான். இப்போ நாங்கள் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறோம். ஸோ கொஞ்சம் எல்லோரும் தள்ளி நிற்கலாம். என்னது டான்ஸா? யார் யார் பண்ண போகிறீங்க?
ம் நானும் என்னோட மாமாவும்.
ஆத்தி, என்ன என்னோட பர்மிஷன் இல்லாமல் என்ன கோர்த்து வர்றா? ஏய், நான்லாம் சொல்லடி.
டான்ஸ் ஆட போகிறேன்.
ஆஹா, இல்லை இல்லை.
ஏன் ஆடுங்க சார், ஆடி தான் பாருங்களேன்.
ம் ம் எதுக்கு என் கால் உடையவா?
போச்சு, இங்கே ஒரு ரணகளமே நடக்க போகுது. மாமா இங்கே பாருங்க.
சொல்லுமா.
ஸ்டார்ட் பண்ணலாமா? வந்தேன் வந்தேன் மீண்டும் நானே வந்தேன், வைரம் பாய்ந்த நெஞ்சம் தேடி வந்தேன், எனது கனவை கனவை எடுத்துச் செல்ல வந்தேன், வந்தேன் வந்தேன் மீண்டும் நான். யாரோடி வாயாடி கல்லியே வில்லியே தள்ளி போடி, ராமனின் மைதிலி நான் தாண்டி, பொம்பளை போக்கிரே ஓடி போடி, உன் ஆசைக்கு அது சேஷன் தேடுதோடி, பந்தியில பங்கு கேட்டா விட்டு தருவேன்,
ம் சபாஷ்.
என் முந்தியில பங்கு கேட்டா வெட்டி போடுவேன், அட கண்டவனு வந்து கைய வைக்க அவர் கார்பரேஷன் பம்பல்ல.
வர்றே வா, சரியான போட்டிப்பா.
இது என்னடா போட்டி, இவ்வளோ நேரம் அவங்க கூட பேசுறதுக்கு தான் சண்டை போட்டுட்டு இருந்தாக்கா, இப்போ இவங்க ரெண்டு பேருமே வந்தேன் வந்தேன்னு சொல்லி டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ம் பார்க்க நல்லா இருக்கு.
என்னடி காரியம் நடக்குதுங்க, உனக்கு ஏதாவது புரியுதா? இங்கிட்டு மகி, அங்கிட்டு வித்யா, நடுவில் ஷாமு. அண்ணா பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் தான் இருக்குது.
அப்புறம் என்ன பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குல்ல, பாருங்க பாருங்க. போச்சு, அண்ணனுக்கு கேடுகால ஆரம்பிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். அண்ணிக்கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்க போகிறான். டான்ஸை பற்றியா அவருக்கு? ஐயோ,
கொஞ்சம் அழகாக ஏன்தான் பிறந்தேனோ, போதும் நான் பட்ட பாடு. வேங்கை ஒரு பக்கம், இங்கும் மறு பக்கம், நடுவில் நான் தானே ஆடு.
என் ஜீவன் போனாலும் உன் கற்பை நான் காப்பேன், சரி கொஞ்சம் ஸ்ரீராமா. வந்தேன் வந்தேன் மீண்டும் நானே வந்தேன், எனது கனவு கனவை எடுத்துச் செல்ல வந்தேன். ஐயோ ஷாமண்ண எக்ஸ்பிரஷன் வேற லெவலில் இருக்கே.
இல்லை மலரு.
நல்லா சபாஷ், சரியான போட்டி, வேற லெவலு.
மச்சான் என்ஜாய் என்ஜாய். இது என்ஜாயா? நடுவில் மாட்டிக்கிட்டு நான் படுறபடி எனக்கு தாண்டா தெரியும்.
இருடி மௌனே, நீ வா, இன்னைக்கு வெளில செத்த.
ஏய் நான் ரெடி பண்ணேன்?
நீங்கள் வாங்க சார். நல்ல ஃபைட். நீங்கள் எல்லாரும் ஃபைட் பண்ணுறதுனா அப்படி தள்ளி போய் பண்ணுங்க. நாங்கள் வந்து என்ஜாய் பண்ண போகிறோம். இங்கே நின்றுட்டு நடுவில் நின்றுட்டு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. போங்க அந்த பக்கம்.
அப்படி சொல்லு பிங்கி, அதுக்கு தான் பிங்கி வேணுன்றது.
சரி ஓகே ஓகே.
கரெக்டாக சொன்ன பிங்கி. டேய் சண்டை போடுறேன்னா வெளில கூட்டு போய் சண்டை போடுறா, நாங்களாம் தான் என்ஜாய் பண்ணுவோம், சும்மா டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு. பிங்கி நீயுமாடா? சரி ஓகே சத்யா நீ பாடு.
நானும் ஓர் பெண்ணென பிறந்த பலனை இன்றே தான் அடைந்தேன். உன்னை நான் பார்த்த பின் ஆண்கள் வர்க்கத்தை நானும் மதித்தேன். இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்கு புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ? ம் super D. A nice D, thank you மக்களே. ம் நைஸ். Next next. அந்த பக்கம் எல்லாருமே பர்ஃபார்மன்ஸ் பண்ணியாச்சு, வேற லெவலில். இப்போ நம்ம தான் பண்ணணும். பண்ணிட்டா போச்சுக்கா, நீங்கள் தானே அங்கே இருக்கீங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன் பிங்கி என்னை கோர்த்து வர்ற? இதோ கௌதம் அண்ணா ஸ்டார்ட் பண்ண சொல்லு.
என்னது நானா? பத்தியா அப்படியே ஷாலு என்னை கொட்டு வர்ற, நீ ஸ்டார்ட் பண்ணு
அண்ணா யாராவது ஸ்டார்ட் பண்ணுங்க, எப்படியுமே உங்களுக்கு டேர்ன் வரும், நீங்கள் பாட தானே போறீங்க, அப்புறம் என்ன? ஆமாண்ணா கௌதம் அண்ணா நீங்களே ஸ்டார்ட் பண்ணுங்க
அப்படின்னு சொல்கிறீங்க. சரி ஓகே, நம்ம ஆளு அங்கே இருக்கா, அங்கே பார்த்து ஒரு பாட்டு பாடுவோம். ஓர் உயில் தீட்டி வைப்பேன் நான் உனக்காக என்று, என் உயிர் கூட இல்லை இனி எனக்காக என்று. ஓர் நெடுஞ்சாலை தன்னை நான் கடந்தேனே அன்று, இனி நிலம் கேட்டதம்மா உன் நிழல் எங்கு அன்று. உன்னில் நான் ஒரு பாதை என தெரியாதோ, அன்பே நீ அதை சொல்லுவதேன் புரியாதோ. ஊதா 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 போ, உன் பேர் தவிர ஊதா போ. சூப்பர் சூப்பர் சூப்பர், நன்றி, thanks lot. சரி ஓகே நெக்ஸ்ட்டு தம்பி நீ தான்டா பாடு. நான் தானா?
ம் பாடுங்க மாமா.
கண்ணுக்கொரு வண்ணக்கிளி, காதுக்கொரு கானக்குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நீதானம்மா. தத்தித்தவனும் தங்கச்சிமிழே பொங்கிப் பெருகும் சங்கத்தமிழே, முத்தம் தர நித்தம் வரும் சச்சத்திரம் யாரோடு எங்கு என்ன பேச்சு, நீதானே கண்ணே நான் வாங்கும் மூச்சு, வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணா, ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
எப்பா ஏ அண்ணா, வேற லெவல் வேற லெவல், சூப்பராக இருந்தது. ம் சூப்பர் சூப்பர்.
ஏய் வேற லெவல்டா. Thank you, thanks lot.
ஆமாம் சூப்பர், கலக்கிட்டீங்க போங்க.
தம்பி குட் குட். சரிம்மா, நீ தான் நெக்ஸ்ட் பாடு.
கண்மூடியே கை கோர்த்ததா காணாமல் போவோமா? எல்லோரும் தூங்கும் போது காதல் கண்ணில் தூக்கம் இல்லை. பொல்லாத காதல் வந்தா அக்கம் பக்கம் பார்ப்பதில்லை. அன்பே உன் கண்கள் ரெண்டும் என் காதல் கண்ணாடி, சூரியன் கண் பார்க்கும் முன்னே நீ வாடா முன்னாடி. என்னாச்சு ஏதாச்சு ஏதேதோ ஆயாச்சு, காணாத கண்ணுக்குள்ள காதல் இப்போ கண்காட்சி.
வாவ் மலரு சூப்பர். சூப்பர்டாமா. ம் very nice.
Thank you all.
செல்லம் நெக்ஸ்ட் நீ தான் பாடு.
பாடவா? நான் எப்போவுமே பாட்டு தானே பாடிட்டு இருக்கேன். நான் அதை விட கவிதையும் எழுதுவேன் ஏதோ ஓரளவுக்கு. ஸோ ஏதாவது ஒரு கவிதை சொல்லலான்னு இருக்கேன். நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க? நீ கவிதை சொல்லலாம்னு நினைக்கிறோம். ம் ஆமாம், கவிதை சொல்லு.
ம் கேட்போம்.
ஓகே, கவிதை சொல்ல சொன்னீங்க, நான் தெரிஞ்ச கவிதையை நான் சொல்கிறேன். ரெடியா? ம் சொல்லு சொல்லு. நீ தேடும்போது உன் அருகில் நான் இல்லாமல் போகலாம், ஆனால் நீ நினைக்கும் போது உன் மனதில் நான் இருப்பேன். நினைவாக அல்ல, உயிராக. I miss you Akhil.
கலையாதே, உன்னால் தான் வாழ்கின்றேன் அன்பே.
அப்பா வேற லெவல்ப்பா. ம் நல்லா கவிதை.
சூப்பர்.
Thank you மக்களே. மாம்சு நீங்கள் தான் நெக்ஸ்ட்டு.
நான் தான் பாடிடுவோமா?
ம்
பாடவா?
ம்
நிமிடம் நழுவி தொலையுதே, நிலவு மடியில் தவழுதே, மலையில் மலர்கள் பொழியுதே, பிழையும் சரியில் முடியுதே, பக்கம் வந்து பழகடி, காணோ எல்லாம் அழகடி, கண்ணால் என்னை சிலைவாடி, கல்லில் பூக்கும் மலர்கொடி, ஏடி என்ன எங்கடி அடிச்ச ஏடி, எட்டி கிடக்கிற ஏடி என்ன எங்கடி தொலைச்ச ஏடி, நானும் முழிக்கிற ஏடி, உன்னை பார்த்ததுனால சொல்லி இப்போ முடிஞ்சதே.
ம் வேற வேற ஒன்று சூப்பராக இருந்தது.
Thanks, thank you all.
இரவும் அல்லாத பகலும் அல்லாத பொழுதுகள் உன்னோடு கழியுமா? தொடவும் கூடாத படவும் கூடாத இடைவெளி எப்போது குறையுமா? மடியில் சாய்ந்திடத் துடிக்குதே, மறுபுறம் நாணமும் தடுக்குதே. இதுவரை யாரிடமும் சொல்லாத கதை.
ம் சூப்பர்.
ம் சூப்பர்க்கா. ம் சூப்பர் டி. நெக்ஸ்ட்டு நீங்கள் தான் அக்கா. என்ன சொல்ல இது சொல்ல, கண்ணோடு கண் பேச வார்த்தை இல்லை. என்னென்னவோ உள்ளுக்குள்ள வெல்ல சொல்லாம என் வெக்கம் தள்ள. சின்ன சின்ன ஆசை உள்ள திக்கி திக்கி பேச, மல்லிகை பூவாசம் கொஞ்சம் காத்தோடு வீச, உத்து உத்து பார்க்க நெஞ்சில் முத்து முத்தா வேர்க்க, புத்தம் புது வாழ்க்கை என உன்னோடு சேர்க்க.
ஏ சூப்பர்.
Thank you.
சரி ஓகே, பாட்டு பாடியாச்சு, டான்ஸ் ஆடியாச்சு, எல்லா ஃபன்னும் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம போய் தூங்கலாமா? நாளைக்கு ஃபங்க்ஷன் இருக்குது, எழுந்திருக்கணும் சீக்கிரமே.
ஆமாம் ஆமாம், அப்புறம் எனக்கெல்லாம் காலைல எந்திரிக்கவே முடியாது லேட்டாக தூங்கினா. நான் போய் தூங்க போகிறேன்ப்பா, எல்லாரும் வாங்க போகலாம்.
ஆமாம், நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு. எல்லாம் தூங்க போகலாம், எல்லாம் தூங்க போகலாம் வாங்க. ஆமாம், அதுதான் கரெக்டு. நம்ம தூங்க போகிறது தான் ரொம்ப நல்லது இப்போது. சரி சரி, நான் போய் தூங்க போகிறேன்.
எங்கே மாமா போகிறீங்க? இருங்க, நம்ம ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கலாம். செத்தான் சேகர்.
ஐயோ பாவண்டி, என் ஃப்ரெண்டு மாட்டிட்டு முழிக்கிறான்.
சார் அதான் கூப்பிட்றாங்களே, போங்க பேசுங்க.
ஆத்தி இவ வேறையா? நான் எங்கேயும் போகலம்மா.
கூப்பிட்றான்ல, போ.
மகி ரொம்ப டயர்டாக இருக்கு மகி, நம்ம இன்னொரு நாள் பேசலாம். நாளைக்கு ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு பேசலாம், ஓகேவா? இப்போது தூங்க போகிறேன் மகி, ப்ளீஸ்.
ம் சரிங்க மாமா, நீங்கள் போய் தூங்குங்க. ஏன்னா பாவம் நீங்கள் டயர்டாக இருப்பீங்க, ரெஸ்ட் எடுங்க. நாளைக்கு ரிசப்ஷன் முடிச்சுட்டு பேசலாம்.
ம் சரிம்மா, நான் வரேன்.
உனக்கு பால் தாண்டி.
எது?
அழகே நீ எங்கிருக்கிறாய், வலித்தால் அன்பே அங்கிருக்கிறாய், உயிரே நீ. வா பட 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 படவென எந்தன் கண்ணம்மா, நீ தொட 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 துடிக்குது எந்தன் நெஞ்சம்மா. ஹே சிலு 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 சிலுவென கொஞ்சம் செல்லம்மா, நான் சட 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 மழையென வந்தேன் கண்ணம்மா. திருநாள் இதுவா இதயம் தரவா, உரைத்தேன் மெதுவா கொஞ்சி கொஞ்சி வரவா. வா பட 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 படவென.
வாவ் மாமா, மண் மண்டபம் வேற லெவல் சூப்பராக இருக்குது. அதோட இந்த டிஜே செட்டு செம்மையாக இருக்குது, வேற லெவலு. லைட்லாம் எப்படி மாமா அப்படி தீயா வேலை செய்கிறீங்க? அதுக்கேண்டி இப்படி அஸ்கியில் கேட்குற? நல்லா தான் கேட்டா என்ன? நீ வேறடி, நான் மறந்துட்டேன். வேற லெவலில் இருக்குது மாமா. கையை கொடுங்க, சூப்பராக பண்ணிட்டீங்க.
நல்லா இருக்கா? இதெல்லாம் அவ்வளோ யோசிச்சு யோசிச்சு இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணி அது பண்ணி இது பண்ணி மண்டையை போட்டு குழப்பி அவ்வளோ டெக்கரேஷனுக்கும் அவ்வளோ ஐடியா கொடுத்தேன் நான். வேற லெவல் மாமா, சூப்பராக இருக்கு.
ம் ஆமாண்ணா, சூப்பராக இருக்குது தெரியுமா? மண்டபம் உள்ளே வரும்போதே வேறு லெவலில் இருந்துச்சு. உள்ளே வந்து பார்த்தா டிஜே செட்டிங்லாம் வேறு லெவலில் பண்ணியிருக்கீங்களே. அப்போ உனக்கு பாட்டு டான்ஸுன்னு ஒரே குதூகலமாக இருக்க போகுது.
கண்டிப்பாக அதுக்கு தான் இந்த டிஜே செட்லாம் வச்சுருக்கிறது. வேற லெவலில் நீ ஃபன் பண்ணுறோம்.
பண்ணிடுவோம். ட்ரெஸ் கோட் நல்லா இருக்குது. Sky blue colour blue colour சூப்பராக இருக்குது.
ம் ஆமாம், எல்லாருக்குமே நல்லா இருக்கு. இங்கே பாரு, என் பிங்கிலாம் எவ்வளோ அழகாக இருக்கா அந்த ட்ரெஸ்லன்னு.
இப்போ நான்
நீயும் தாண்டி
ஆ அப்போ சரி அப்போ சரி.
வாயப்பாரு. பிங்கி, உனக்காக தான் இந்த டிஜே செட்லாம். நீயும் மலரும் சேர்ந்து டான்ஸ் ஆடி வேற லெவலில் பண்ணிடுறீங்க. அது மாதிரி பாட்டு பாடணும் நீ, ஓகேவா? நான் சொல்லி வச்சிருக்கேன் டிஜேட்ட.
ஏன் மாமா எங்கே போனாலும் என்னையே மாட்டி விடுறீங்க? என்ன நம்ம வீட்லேயே ஒரு சிங்கரை வச்சுக்கிட்டு அண்ணன் வெளியில் யாருன்னா புக் பண்ணா அவங்களுக்கு தானே அசிங்கம், அதனால தான் போல. ஏ மலர் சும்மா இருடி, இப்போ வேற சிங்கர் சிங்கர்னு ஏற்றி விட்டுட்ருக்கா. மாமா எனக்கு கொஞ்சம் நர்வஸாக இருக்கு மாமா. டான்ஸ் கூட மலர் கூட சேர்ந்து ஆடிடுவேன், பாட்டு நான் தனியாக பாடணும் மாமா.
அதெல்லாம் என் தங்கம் சூப்பராக பாடுவா. அதெல்லாம் நர்வஸ்லாம் அவளுக்கு இருக்காது, சரியா? இந்த ஃபங்க்ஷன் முதல்ல மினி அக்காவையும் மாமாவையும் கூப்பிட்டு வந்துடுவோம், என்கேஜ்மெண்ட் முடிப்போம். அதுக்கப்புறம் நீ டான்ஸு பாட்டுன்னு கலக்குற, ஓகே? அதெல்லாம் என் தங்கச்சி ஆடுவா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மாமா.
வாடா சாம்பு மாமனே.
எது சாம்பா? இவ என்ன சாம்பு சோப்பு கீப்புலாம் பேசிட்டு இருக்கா? என்னடி புதுசு புதுசாக பேசுகிற? இதெல்லாம் எங்கேருந்து கற்றுக்கிட்டு வர?
நாங்கள் அப்படி தான் பேசிப்போம் ஸ்கூலில். ஏன் நீ கோர்த்து வர, நீ போ, வாயை மூடிட்டு நில்லு. பிங்கி நீ அழகாக பாடுவோமா, உன் பாட்டை கேட்டுகிட்டே இருக்கலாம். ஸோ நீ பாடு ஆடு, நாங்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம் டான்ஸ் ஆடும்போது. ஓகே? டான்ஸ் ஆடுறது ப்ராப்ளம் இல்லைக்கா, எல்லாரும் சேர்ந்து ஆடிடலாம். எனக்கு அதில் நர்வஸ் இருக்காது. ஆனால் பாடணுன்றப்போ இவ்வளோ பேர் முன்னாடி தனியாக பாடணும், அதுதான்.